வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். அனுர அரசிற்கு பௌத்த பீடத்திலிருந்து வந்த முக்கிய அறிவிப்பு. உயர்தர பரீட்சைக்கான சகல ஏற்பாடுகளும் பூர்த்தி. அதிபர் ஊழியர்களுக்கு தொலைபேசி பயன்படுத்த தடை. புது தும்பு தடி எதையும் கூட்டாது. அனுர அரசை கடுமையாக விமர்சித்த முன்னாள் தமிழ் எம்பி ராமநாதன் அர்ஜுனாவிற்கு எதிராக சிஐடியில் குவியும் முறைப்பாடுகள். வடக்கு மாகாணத்திலும் தமிழரசுக் கட்சியை கட்டியெழுப்புவதற்கு தயாராக இருக்கின்றேன், இரா சாணக்கியன் கருத்து. ருகுணு பல்கலைக்கழகத்தில் தொடரும் படிப்புறக்கணிப்பு. முட்டையின் விலை மீண்டும் அதிகரிப்பு. இனியாவது ஒன்றுபடுவோம், செல்வம் அடைக்கலநாதன் எம்பி கோரிக்கை. மக்களிடையே பரவும் வைரஸ் காய்ச்சல் விடுக்கப்பட்டது அவசர எச்சரிக்கை. வானிலை தொடர்பில் சிவப்பு எச்சரிக்கை. 150 மில்லிமீட்டர் அளவில் பலத்த மழை வெளியானது அறிவிப்பு. எமது பார்வையாளர்களில் 80% எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலேயே பார்வையிட்டு வருகின்றீர்கள். எனவே எம்மை ஊக்குவிக்கும் வகையிலும் குறிப்பாக தொடர்ந்தும் எமது செய்திகளை உடனுக்குடன் தடையின்றி பெற்றுக்கொள்ள எமது samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அத்துடன் அருகிலுள்ள பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்களுடன் உங்களுக்காக samugam. மக்கள் பெரும் எதிர்பார்ப்புடன் தற்போதைய அரசாங்கத்தை தெரிவு செய்துள்ளதாகவும் அந்த மக்களின் அபிலாஷைகளை நிறைவேற்றுவதற்கு அனைவரும் தம்மை அர்ப்பணிக்க வேண்டும் என்று மல்வத்து பீடாதிபதி வன திப்பட்டுவாவே ஸ்ரீ சித்தார்த்த சுமங்கல தேரர் தெரிவித்துள்ளார். ஏனைய அனைத்து பிரச்சினைகளும் பொருளாதார பிரச்சினைகளின் அடித்தளத்திலிருந்து எழுவதாகவும் நிலவுகின்ற பொருளாதார நெருக்கடிக்கு தீர்வு காண அனைவரும் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். புத்தசாசன சமய மற்றும் கலாச்சார அலுவல்கள் அமைச்சர் பேராசிரியர் ஹினிதும சுனில் செனவி மற்றும் பிரதியமைச்சர் கமகேதர திசநாயக்கா ஆகியோர் மல்வத்தை மகாவிகாரைக்கு விஜயம் செய்து மகாநாயக்கர்களிடம் ஆசீர்வாதம் பெற சென்றபோது இந்த கருத்துக்களை அவர் முன்வைத்தார். கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சைக்கான அனைத்து ஏற்பாடுகளும் தற்போது தயார் நிலையில் இருப்பதாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். நாளை முதல் நடைபெறவுள்ள பரீட்சைக்காக 6 நாட்களுக்கான பரீட்சை வினாத்தாள்கள் பரீட்சை நிலையங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும் என்றும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். நாளை ஆரம்பமாக உள்ள உயர்தர பரீட்சையின் போது கண்காணிப்பாளர்களுக்கு மாத்திரமே பரீட்சை நிலையங்களில் கைத்தொலைபேசிகளை பயன்படுத்த அனுமதிக்கப்படும் என்றும் பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் மேலும் வலியுறுத்தியுள்ளார். உதவி அதிபர்கள் அல்லது ஊழியர்கள் இந்த முறை கையடக்க தொலைபேசிகளை பயன்படுத்துவதற்கு அனுமதி இல்லை என்றும் தெரிவித்தார்.
யாழ்ப்பாண மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் ராமநாதன் அர்ஜுனாவிற்கு எதிராக குற்றப்புலனாய்வு திணைக்களம் மற்றும் காவல்துறை தலைமையகத்தில் நேற்று பல முறைப்பாடுகள் முன்வைக்கப்பட்டன. 10வது நாடாளுமன்றத்தின் கன்னி அமர்வின் போது நாடாளுமன்ற மரபுகளுக்கு எதிராக நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா எதிர்க்கட்சித் தலைவர் ஆசனத்தில் அமர்ந்திருந்த சம்பவம் சமூகத்திலும் பலராலும் விமர்சிக்கப்பட்டது. அத்துடன் கன்னி அமர்வின் பின்னர் அவர் சமூக ஊடகங்களில் பல்வேறு காணொலிகளை பதிவிட்டிருந்தார். அவற்றில் சில காணொலிகள் தற்போது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளன. இந்நிலையில் இது தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனாவை சிங்கள தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் இணைத்துக் கொண்டு கருத்துக்களும் பெறப்பட்டன. இவ்வாறான பின்னணியில் அவருக்கு எதிராக சுவர்ணபூமி தேசிய இயக்கம் காவல்துறை தலைமையகத்தில் முறைப்பாடை பதிவு செய்துள்ளது. வைத்தியர் ராமநாதன் அர்ஜுனா பிரிவினைவாத கருத்துக்களை முன்வைத்து வருவதாக சுவர்ணபூமி தேசிய இயக்கத்தின் தலைவர் அசங்க ட்ருவன் புதுப்பட்டி தெரிவித்துள்ளார். குறித்த முறைப்பாட்டை பதிவு செய்த பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கின்ற போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். எனவே அவரை நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியிலிருந்து நீக்குவதற்கு ஆளும் மற்றும் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் அனைவரும் அவநம்பிக்கை பிரேரணை கொண்டுவர வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். இதே நேரம் சமூக செயற்பாட்டாளர்களான பாலித லக்ஷ்மண், சிவில் சமூக செயற்பாட்டாளர் குணரட்னா அதிகாரி மற்றும் சமூக செயற்பாட்டாளர் நாமல் குமார உள்ளிட்டோரும் நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் ராமநாதன் அர்ஜுனாவிற்கு எதிராக முறைப்பாடுகளை முன்வைத்துள்ளனர். இதேவேளை தற்போதைய அரசாங்கத்திற்கு ஆதரவு வழங்க உள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா தெரிவித்துள்ளார். தென்னிலங்கை ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலில் அவர் இதனை பகிரங்கமாக அறிவித்துள்ளார். அனுரகுமார திசாநாயக்க அனைத்து மக்களையும் சமமாக பார்க்கின்றார். பெரும்பான்மை சமூகத்திற்கு மாத்திரம் அவர் ஆதரவளிப்பார் என்றால் நான் ஒருபோதும் ஆதரவு வழங்க மாட்டேன். தென்னிலங்கை அரசியலை கபுடாஸ் தலைமையிலான குழு நாசம் செய்ததைப் போலவே எமது மக்களையும் தமிழ் அரசியல்வாதிகள் வைத்து பிழைப்பு நடத்தியுள்ளார்கள். இது மாற வேண்டும், அதற்காகவே இந்த நிலைப்பாடு என்றும் அவர் மேலும் தெரிவித்தார். தமிழ் தேசியம் குறித்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவின் நடவடிக்கைகள் எதுவும் தமிழ் மக்களை திருப்திப்படுத்தாது என்று ஜனாதிபதி சட்டத்தரணி எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை ஊடகம் ஒன்றிற்கு வழங்கிய நேர்காணலில் அவர் தெரிவித்திருக்கின்றார். மக்கள் நினைக்கவில்லை அனுரகுமார திசாநாயக்க வெல்லுவார் என்று. ஆனால் தற்போது இதற்கு முன்பு தேர்தலில் 3% வாக்கு பெற்ற ஒருவர் இப்போது 42% வாக்கு பெற்றதும் மந்திரவாதி வந்துவிட்டார், இவர் எல்லாவற்றையும் மாற்றி அமைப்பார், இவரிடம் கொடுத்து பார்க்கலாம் என்று அவர்கள் நினைக்கின்றனர். இந்நிலையில் அவருக்கும் மக்கள் கொஞ்ச காலம் வழங்குவார்கள், மாற்றங்களை கவனிப்பார்கள். அவ்வாறு எந்த மாற்றமும் இல்லாத பட்சத்தில் அவரது பதவியும் பறிக்கப்படும். குறிப்பாக தமிழ் தேசியம் குறித்து அவர் என்ன செய்ய போகின்றார் என்பதை மக்கள் கவனிப்பார்கள். ஆனால் அது தமிழ் மக்களுக்கு திருப்தி அளிக்காது. அத்தோடு இது எங்களுக்கான தற்காலிக பின்னடைவே தவிர விரைவில் இந்த புது தும்புத்தடி எதையும் கூட்டி தள்ளாது என்பதை மக்கள் உணர்வார்கள். நான் நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்க வேண்டிய அவசியமில்லை. அனுர நாடாளுமன்ற உறுப்பினர் இல்லை தானே. ஜனாதிபதி என்னை தொடர்பு கொண்டு இது தொடர்பாக கேட்டபோதும் நான் விளக்கமளித்திருந்தேன் என்றும் அவர் மேலும் தெரிவித்தார்.
தேசிய பட்டியல் நியமனம் தொடர்பில் கட்சிக்குள் எந்தவிதமான நெருக்கடியும் இல்லை என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். கொழும்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். தேசிய பட்டியலுக்காக தற்போது பரிந்துரைக்கப்பட்டுள்ளவர்கள் அனைவரும் மிகவும் பொருத்தமானவர்கள். நாட்டை கட்டியெழுப்புவதில் அவர்கள் அனைவருக்கும் பெரும் பொறுப்பு இருக்க வேண்டும். இந்த பட்டியலில் மிகவும் அனுபவம் வாய்ந்தவர்கள் உள்ளார்கள். வீழ்ச்சி கண்டுள்ள நாட்டையும் 220 லட்சம் மக்களையும் மீட்டெடுப்பதே தமது எண்ணப்பாடாக இருக்கிறது என்றும் அவர் மேலும் தெரிவித்தார். யாழ்ப்பாணம் நல்லூரிலுள்ள தியாக தீபம் திலீபன் நினைவு தூபிக்கு முன்பாக உள்ள பகுதிகளில் மாவீரர்களின் பெயர் பொறிக்கப்பட்ட கல்வெட்டுகள் மக்கள் அஞ்சலிக்காக அங்குரார்ப்பணம் செய்து வைக்கப்பட்டது. மாவீரர்களின் பெற்றோர் மற்றும் முன்னாள் போராளிகளின் பங்கேற்புடன் நேற்று மாலை 6 மணியளவில் கல்வெட்டுகள் அடங்கிய நினைவாலயம் அங்குரார்ப்பணம் செய்யப்பட்டது. குறித்த நினைவாலயம் நவம்பர் 27ஆம் தேதி வரையில் அஞ்சலிக்காக வைக்கப்படவுள்ளது. முல்லைத்தீவு மாவட்டத்தில் பெய்து வருகின்ற கனமழை காரணமாக பரங்கியாறு பெருக்கெடுத்துள்ளது. இதனால் முல்லைத்தீவு மாந்தை கிழக்கு பிரதேச செயலக பிரிவுக்கு உட்பட்ட சிராட்டிக்குளம் கிராமத்திற்கு செல்கின்ற வீதியை மூடி பரங்கியாற்று நீர் பாய்வதனால் சிராட்டிக்குளம் கிராமம் தனிமைப்படுகின்ற அபாயத்தை எதிர்நோக்கியுள்ளதுடன் பரங்கியாற்றின் நீர்வரத்து அதிகரிக்கும் இடத்து சிராட்டிக்குளம் கிராமத்துக்கான போக்குவரத்து முற்றாக தடைபடும். இந்நிலையில் நேற்று குறித்த பகுதிக்கு கள விஜயம் ஒன்றை மேற்கொண்ட வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராச ரவிகரன் தனிமைப்படுகின்ற அபாயத்தை எதிர்நோக்கியுள்ள சிராட்டிக்குளம் கிராம மக்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் தொடர்பில் ஆராய்ந்தார். நிலைமைகள் தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராச ரவிகரன் சிராட்டிக்குளம் மக்களிடம் கேட்டறிந்தார். இது தொடர்பாக முல்லைத்தீவு மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ நிலையத்திற்கும் மாந்தை கிழக்கு பிரதேச செயலாளருக்கும் தெரியப்படுத்தியிருந்தார். மேலும் சிராட்டிக்குளம் வீதியை சீரமைப்பு செய்திடுமாறு இதன்போது சிராட்டிக்குளம் கிராம மக்களால் நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரனிடம் கோரிக்கையொன்றும் முன்வைக்கப்பட்டது. இதேவேளை மன்னார் மாவட்டத்தில் கடந்த வியாழக்கிழமை இரவு முதல் நேற்று மதியம் வரை பெய்த கடுமழை காரணமாக 2045 குடும்பங்களைச் சேர்ந்த 7778 நபர்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக மன்னார் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. தொடர்மழை காரணமாக முறையற்ற கழிவு நீர் முகாமைத்துவத்தினால் மழை நீர் வழிந்தோட முடியாமல் பல பகுதிகள் வெள்ளக்காடாக காட்சியளிக்கின்றது. மன்னார் மாவட்டத்தில் மன்னார் நகர் பிரதேச மக்கள் அதிகமாக வெள்ள அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். குறிப்பாக வழமையான வெள்ள பாதிப்புகளை அதிகமாக அனுபவித்து வருகின்ற மன்னார் நகர பிரதேச செயலாளர் பிரிவில் சாந்திபுரம், ஜிம்ரோன் நகர் மற்றும் எமில் நகர் மக்கள் இம்முறையும் பாரிய பாதிப்புகளுக்கு முகம் கொடுத்துள்ளனர். குறித்த பகுதி மக்களின் வீடுகளுக்குள் மழைநீர் தேங்கியுள்ளதால் எழுத்தூர் பாடசாலையில் தங்க வைக்கப்பட்டுள்ளார்கள். குறித்த மழை வெள்ளத்தினால் முதியவர்கள், கர்ப்பிணி தாய்மார்கள், குழந்தைகள் என்று பலரும் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதேவேளை குறித்த வெள்ள அனர்த்தத்தால் 2045 குடும்பங்களைச் சேர்ந்த 7778 நபர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர்.
தமிழரசுக் கட்சியினை வடக்கிலும் நாங்கள் கட்டியெழுப்ப தயாராக இருக்கின்றோம். எங்களை அழைத்தால் அங்கு சென்று வடக்கு மாகாணத்திலும் தமிழரசுக் கட்சியை கட்டியெழுப்புவதற்கு தயாராக இருக்கின்றேன் என்று இலங்கை தமிழரசுக் கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியன் தெரிவித்தார். மட்டக்களப்பு மாவட்டத்தில் நேற்று இடம்பெற்ற நிகழ்வு ஒன்றில் அவர் உரையாற்றுகையில் இவ்வாறு தெரிவித்தார்.
ஒரு கட்சி 5 தேர்தல் மாவட்டத்திலையும் போட்டி போட்டு 5 தேர்தல் மாவட்டத்திலையும் கிட்டத்தட்ட 50க்கு கிட்டத்தட்ட 50 வேட்பாளர்கள் சேர்ந்து 65,000 வாக்குகள் தான் எடுத்தார்கள். நான் மட்டக்களப்பிலே தனித்து நின்று அதை விட 200 வாக்குகள் அதிகமாக எடுத்திருக்கிறேன். அவ்வளோ கட்சிகள் சொன்னார்கள், அந்த கட்சி இந்த கட்சி, அவங்க இப்படி அவங்க அப்படி அவங்கள அப்படி என்றெல்லாம் சொன்னார்கள். ஆனால் மக்கள் இந்த முறை மக்களுடைய மனநிலை, கொலை செய்தவர்கள், கொள்ளையடித்தவர்கள், கற்பழித்தவர்கள், கப்பம் வாங்கினவர்கள், கொமிஷன் வாங்கினவர்கள், மண் கடத்தவர், இவங்களை எல்லாம் நிராகரிக்க வேண்டும் என்று மக்கள் ஒரே அடியா மட்டக்களப்பிலே பாருங்களேன், வியாழேந்திரன், புள்ளையான், கருணா, கோவிந்தன் கருணாகரன், ஜனா, துரைரட்னம், இப்படி பெரிய பெரிய பேர்கள் இவங்களெல்லாம் 30 வருடங்களாக இந்த பிரதேசத்திலே பேசப்பட்ட பேர்கள் முழு பேரை மக்கள் துரத்தி விட்டார்கள். எங்களுடைய கட்சியிலே 3 ஆசனங்கள் வந்தது எனக்கு கிடைத்த 65,000 வாக்கால. எங்களுடைய கட்சியிலே எனக்கு 65,000 வாக்கு, அடுத்தவருக்கு 22,000 சொச்சம் வாக்கு. எனக்கு விழுந்த அந்த 65,000 வாக்கு இல்லாமல் இருந்தால் எங்கட கட்சியிலேயும் ஒரு ஆசனம் தான் வந்திருக்கும். ஆனால் நாங்கள் இதிலே இருந்து நாங்கள் முன்னோக்கி பயணிக்க வேணும். தமிழரசு கட்சியை நாங்கள் தனித்துவமாக நாங்கள் பலப்படுத்த வேணும். எனக்கு மற்ற மாவட்டங்களை பற்றி இப்பொழுதுக்கு சொல்ல தெரியாது. எதிர்வரும் காலங்களிலே அந்த பொறுப்பு தரப்பட்டால் ஏனைய மாவட்டங்களையும் இவ்வாறாக மட்டக்களப்பை கட்டியெழுப்பியது போல கட்டியெழுப்ப நான் தயார், என்னால் செய்ய முடியும். வடக்கை நாங்கள் கட்டியெழுப்ப தயார். எங்களுக்கு அந்த வாங்க கட்டியெழுப்பி தாங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து வடமாகாணத்திலையும் கட்டியெழுப்பி தர தயார், யாழ்ப்பாணத்துக்கும் பெற தயார், வன்னிக்கும் பெற தயார். அங்கேயும் வந்து மக்களோட மக்களாக நின்று அந்த மாவட்டங்களையும் தமிழரசு கட்சியை கட்டியெழுப்ப நாங்கள் தயார்.
ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் தேசிய பட்டியல் உறுப்பினர் பதவிக்கு முகமது சாலி நலீமின் பெயரை கொண்ட வர்த்தமானி அறிவித்தலை தேர்தல்கள் ஆணைக்குழு வெளியிட்டுள்ளது. ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் கடந்த பொதுத் தேர்தலில் போட்டியிட்டு 87,038 வாக்குகளை பெற்று 2 ஆசனங்களை வென்றது. இதன்படி குறித்த கட்சிக்கு தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியொன்று கிடைத்துள்ளதுடன் முகமது சாலி நலீம் குறித்த MP பதவிக்கு நியமிப்பதற்கு கட்சி தீர்மானித்திருந்தது. இவர் ஏறாவூர் நகரசபையின் முன்னாள் நகரசபை தலைவர் என்பது குறிப்பிடத்தக்கது. தற்போது சந்தையில் முட்டையின் விலை மீண்டும் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த நாட்களில் 35 ரூபாவுக்கு விற்பனை செய்யப்பட்ட முட்டை தற்போது சந்தையில் வெவ்வேறு விலைகளில் விற்பனை செய்யப்படுவதாக தெரிய வந்துள்ளது. சிறிய அளவிலான முட்டை 38 ரூபாய்க்கும் சாதாரண முட்டை 40 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
நாங்கள் ஒன்றிணைந்தால் தாங்கள் எங்களோடு நிற்பார்கள் என்பதை தேர்தல் மூலம் மக்கள் சொல்லியிருக்கின்றார்கள். எனவே இனியாவது ஒன்றுபட வேண்டும் என்று ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்தார். வவுனியாவில் அவரது அலுவலகத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் இவ்வாறு தெரிவித்தார்.
இந்த தேர்தலின் பின்பு உணர்ந்த விஷயம் என்னென்றால், மக்கள் நாங்கள் ஒற்றுமையாக இருந்து அந்த 3 ஆசனங்கள் ஜேவிபிக்கு சென்றிருக்கார். அதே போல் வன்னியிலேயே நாங்கள் ஒற்றுமையாக இருந்தால் அந்த ஜேவிபி போன்ற வாய்ப்புகள் குறைந்திருக்கும். ஏனென்றால் எங்களுக்கு விழுந்த வாக்குகளை கூட்டி பார்க்கின்ற போது 3 ஆசனங்களை நாங்கள் பெற்றிருக்க முடியும். பாராளுமன்றத்திலும் தனித்தனியே நாங்கள் செயல்பட முடியாது என்பது என்னுடைய கருத்து. ஆகவே ஒற்றுமையாக பொது விடயங்களிலே நாங்கள் ஒன்றாக செயல்பட வேண்டும். அது தனியே தமிழ் கட்சி மட்டுமல்ல, ஏனைய தமிழ் கட்சிகளோடும் இணைந்து பொது விடயங்களிலே ஒரு ஒற்றுமையான செயல்பாட்டை நாங்கள் செயல்படுகின்ற நிலைமை வருகின்ற போதுதான் இந்த இனப்பிரச்சனை என்ன பிரச்சனை என்றாலும் அதை நாங்கள் பெரிய அளவிலே சாதிக்கக்கூடிய விடயமாக மாறக்கூடிய நிலைமைகள் உண்டு பண்ணப்படும். ஆகவே என்னை பொறுத்த மட்டிலே நாங்கள் ஒற்றுமையாக பாராளுமன்றத்துக்குள் செயல்படுவதன் ஊடாகத்தான் பல பல விடயங்களை நாங்கள் சாதிப்பதற்கான வழிகளை கையாள முடியும்.
ருகுணு பல்கலைக்கழகத்தின் உபவேந்தரை உடனடியாக பதவி விலகாவிடின் கடுமையான தொழிற்சங்க நடவடிக்கை எடுக்கவுள்ளதாக பல்கலைக்கழக விரிவுரையாளர்கள் சங்க சம்மேளனம் அறிவித்துள்ளது. அந்த சங்கத்தின் தலைவர் அனுருத்த கருணாரட்ன இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் தங்களது சங்கத்தின் உறுப்பினர்கள் கூடி தீர்மானம் ஒன்றை எடுப்பதற்கு தயாராகி வருவதாக அவர் குறிப்பிட்டார். ருகுணு பல்கலைக்கழகத்தின் உபவேந்தர் பதவி விலக்கப்பட வேண்டும் என்று கூறி சுமார் 5 நாட்களாக அந்த பல்கலைக்கழகத்தின் கல்விசார் மற்றும் கல்விசாரா ஊழியர்கள் புறக்கணிப்பில் ஈடுபட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. பொதுமக்களிடையே வைரஸ் காய்ச்சல் பரவி வருவதாக சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. காய்ச்சல், சளி, தொண்டைவலி மற்றும் இருமல் ஆகியவை இதன் அறிகுறிகளாகும். இந்த அறிகுறிகள் 3 நாட்களுக்கு மேல் நீடித்தால் உடனடியாக மருத்துவ சிகிச்சை பெறுமாறு பிரதி சுகாதார சேவைகள் பணிப்பாளர் நாயகம் டாக்டர் விஜயசூரிய மக்களுக்கு தெரிவித்துள்ளார். தென்கிழக்கு வங்காள விரிகுடாவில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளது. இது மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து நாளைய தினம் தென்மேற்கு வங்காள விரிகுடாவில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற வாய்ப்புள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இது மேலும் வலுவடைந்து இலங்கையின் வடக்கு கரையோரத்தை நோக்கி நகரக்கூடும் என்று எதிர்வு கூறியுள்ள அந்த திணைக்களம் நாட்டினுள்ளும் நாட்டை சூழவுள்ள கடற்பரப்புகளுக்கும் சிவப்பு வானிலை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களின் சில இடங்களில் இன்று சுமார் 150 மில்லிமீட்டர் அளவில் பலத்த மழை பெய்யக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அத்துடன் நாட்டின் ஏனைய பகுதிகளில் மாலை அல்லது இரவு வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதே நேரம் இன்று முதல் மறு அறிவித்தல் வரை மன்னாரிலிருந்து காங்கேசன்துறை, திருகோணமலை, மட்டக்களப்பு மற்றும் பொத்துவில் ஊடாக ஹம்பாந்தோட்டை வரையான கடற்பரப்புகளில் கடற்தொழில் செயற்பாடுகளை தவிர்க்குமாறு கடற்படை மற்றும் மீனவ சமூகங்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இன்று முதல் எதிர்வரும் 26ஆம் தேதி வரையிலும் ஏற்படவிருக்கின்ற சீரற்ற காலநிலை தொடர்பில் அவதானமாக இருக்குமாறும் வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை கோரியுள்ளது. இதேவேளை 5 மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்டிருந்த மண்சரிவு அபாய எச்சரிக்கை இன்று பிற்பகல் 4 மணி வரையில் நீடிக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் அறிவித்துள்ளது. பதுளை, கேகாலை, காலி, நுவரெலியா மற்றும் ரத்னபுரி ஆகிய மாவட்டங்களுக்கு இவ்வாறு மண்சரிவு அபாய எச்சரிக்கை நீடிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள samugammedia.com எனும் எமது இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.